நண்பர்களே வணக்கம். தமிழக முதல்வர் தமிழ்நாடு புதுச்சேரி ரெண்டுலையும் சேர்ந்து 40க்கு 40 எடுத்துக்கிட்டோம்ட்டு அது வெற்றி கூட்டணி, அதுக்குரிய இன்னும் வெற்றி விழா கொண்டாட்டம் அது இதுன்னு ஏதோ செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அவங்க பாரதிய ஜனதா கட்சி 400 இடம் கைப்பற்றும்னு சொன்னாங்க. அதெல்லாம் இது அரசியல் சட்டத்தை மாற்றுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணால் அது பொய். அந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சியில் அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியிலையோ இல்லை கட்சியினுடைய பெரிய லெவலில் இந்த கீழ்நிலையில் ஒரு சில பேர் உளறிக்கிட்டு இருந்தாங்க. பட் அதை அவங்க சரியாக பாரதிய ஜனதா கட்சி அதை வந்து ஹேண்டில் பண்ணலைங்கிறத என்னுடைய கருத்தை நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது இவங்க கரெக்டாக 400 கேட்குறது காரணம் வந்து ரிசர்வேஷன், அதாவது இடஒதுக்கீடை எடுத்துருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பயமுறுத்தி, அதுபோக முஸ்லீம் ஓட்டுகளும் யூபி மாதிரி இடத்துல வந்து சாலிடாக பெரும்பாலான இடங்களில் முஸ்லீம் ஓட்டு ஒரு சமீபத்த செய்தியில் பார்த்தேன், மொத்த முஸ்லீம் ஓட்டுகளில் வந்து ஒரு 6-7% தேசிய ஜனதா கூட்டணி, அதாவது பிஜேபிக்கு விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மற்றதெல்லாம் மொத்தமாக எதிர்கட்சிகளுக்கு தான், காங்கிரஸ்க்கோ அல்லது சமாஜ்வாதி பார்ட்டி அந்த மாதிரி, அங்கே மேற்கு வங்கத்தில் வந்து டிஎம்சி திரிணாமுல் காங்கிரஸ் அந்த மாதிரி தான் விழுந்திருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. இப்போ இவர் 40க்கு 40 நாங்கள் ஜெயிச்சிட்டோம், இனி மக்களுக்கான குரல் ரொம்ப வலுவாக பாராளுமன்றம், அதாவது அங்கே போய் கத்த போகிறோம்னு இருக்கிறாங்க. அவ்வளோதான் இவங்களால் பண்ண முடியும். இவங்க தேர்தலுக்கு முன்னாடி நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம், இவங்க நிற்கிறதே இவ்வளோ தான், இதை வச்சு என்ன செய்ய முடியும்னு நான் கேட்டேன். இப்போ கரெக்டாக சொல்லிட்டாங்க, நாங்கள் கோஷம் போடுவோம் அப்படின்னு. சத்தம் வந்து வலுவாக இருக்குமா? கத்திக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் என்ன பண்ணாலும் மெஜாரிட்டி அவங்களுக்கு இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு அரசியல் சட்டத்தை நீங்கள் நினைக்கிற மாதிரி தவறான முறையில் மாற்றணும்னு முயற்சி பண்ணுறதுன்னா அவங்க ஏற்கனவே அதிக 2/3 மெஜாரிட்டி இருக்கையிலே அவங்க அதை செய்திருக்கலாம், அதெல்லாம் செய்யலை. இதெல்லாம் தவறான பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி விசித்திரமாக தமிழ்நாட்டில் வந்து 40க்கு 40 உங்களுக்கு கிடைச்சது உண்மை தான். இப்போ நாங்கள் வந்து உங்களை மாதிரி தோற்று போயிட்ட எலக்ட்ரானிக் ஓட்டு மிஷினில் கோளாறுலாம் சொல்ல மாட்டோம். மக்கள் உங்கள் பேச்சுக்கு மயங்கி நீங்கள் செய்யும் தவறுகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்று தோன்றுகிறது எனக்கு. அந்த மாதிரி தான் நான் எடுக்கிறேனே ஒழிய உடனே ஓட்டிங் மிஷினில் கோளாறு அப்படின்லாம் பேசுகிறதுக்கு அது வெற்று அரசியல் அந்த மாதிரி பேசுகிறது. சரி, இப்போ என்ன மக்களுக்கு தெளிவாக சொல்லிட்டீங்க, நாங்கள் கத்திக்கிட்டு இருப்போம்னு, அதாவது சவுண்டு விடுவோம்னு. சவுண்டு விட்டு என்ன ஆக போகுது? என்ன பிரயோஜனம் இருக்க போகுது? நீங்கள் விடுற சவுண்ட்னால அவங்க நீட் தேர்வை வந்து சமூக நீதிக்கு எதிர்ப்பானது. உங்கள் சமூக நீதியை போய் எங்கே போய் சொல்கிறது? எதில் தான் சமூக நீதிங்கிறது இதுவே இல்லாமல் போச்சு. ஏன் உங்கள் கட்சியில் சமூக நீதின்னு சொல்லி பெண்களுக்கு 3ல் 1 பங்கோ இல்லை பாதியோ உங்கள் கட்சியில் இடஒதுக்கீடு கொடுங்க. உங்கள் கட்சியில் சமூக நீதின்னு சொல்லி ரொட்டேஷனில் உங்கள் குடும்பத்துலேருந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு பதிலாக சமூக நீதியை வச்சு மற்றவங்களை கொண்டு வந்து முதல்வர வைக்கிறதுக்கு செய்யுங்க. இதெல்லாம் நீங்கள் செய்ய மாட்டீங்க. நீட் தேர்வு, அதாவது டாக்டராக வர்றதுக்கு வந்து சமூக நீதி, ஏழைகளும் சமூகத்தில் ஒடுக்கப்படுறவங்களும் வாய்ப்பு இருக்குது. யார் சொன்னால்? பிள்ளைகளை படிக்க வைங்கன்னு சொல்கிறோம், படிக்க வைப்போம்னு சொல்கிறோம். நீங்கள் இந்த இப்போ வந்து பிள்ளைங்க ஓரளவுக்கு தெளிவாக தமிழ்நாட்டில் வந்துட்டாங்க கடந்த 5-6 வருஷத்தில். அதுக்கு முன்னாடி நமது பிள்ளைகள் சற்று சிரமப்பட்டனர் என்பது உண்மை. அதற்கு காரணம் வந்து நமது கல்வியினுடைய தரம். அதை இப்போ கொஞ்சம் உயர்த்த ஆரம்பித்து சரியாக இருக்குது. அதுதான் முறையாக இருக்க வேண்டிய நீட்டை நிப்பாட்டுங்க. நீங்களும் கோர்ட்டுக்கு போய் என்னென்னமா சொல்லி பார்த்தீங்க. சரி, எங்கேயோ நீட் தேர்வில் சில குளறுபடிகள் நடந்து சில இடங்கள்ல எந்த தேர்வில் ஏதோ குளறுபடினா தேர்வுன்னு பாட்டுவீங்களா? இப்போ எஸ்எஸ்எல்சி தேர்வு 10ஆம் வகுப்பு அல்லது ஹையர் செகண்டரி 12ஆம் வகுப்பு, சில நேரங்களில் எங்கேயாவது காப்பி அடித்தாங்க, இல்லைன்னா அந்த மாதிரி தேர்வுத்தாள் வெளியே வினாத்தாள் வெளியே வந்துருச்சு அப்படின்லாம் சொல்லும்போது உடனே அதுக்காக 10வது வகுப்பு 12வது தேர்வு வைக்க மாட்டோம்னு சொல்லுவீங்களா? வைக்க மாட்டோம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பிள்ளைகளோட எதிர்காலத்தை பாழாக்குறீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி தான் இந்த நீட் தேர்வும் எடுக்கணும்னு சொல்கிறது வந்து உங்களுடைய வாதங்கள்லாம் நொண்டிச்சாங்க. நீங்கள் வந்து முத கையெழுத்தை நாங்கள் எதை தான் போடுவோம், நீட் அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லி நீங்கள் 100க்கு 100 ஜெயிச்சிட்டீங்க. ஜெயிச்சாலுமே உங்கள் 40 பேர் தான். உங்கள் 40 பேரில் 9 பேர் வந்து காங்கிரஸ்க்குரியவங்க, 10 பேர். அந்த 10 பேரும் நீங்கள் சொல்கிறத அங்கே மத்திய அரசில் வந்து ஏற்று நிற்க நிற்பாங்களான்னு உறுதியாக எல்லா விஷயத்திலும் சொல்ல முடியாது. சில விஷயங்கள் உங்களோட இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. எல்லாரும் சேர்ந்து சொன்னாலுமே உங்களுடைய மொத்த பலம் வந்து 235 சீட்டு தான். அப்போ நீங்கள் எதுவும் அரசாங்கத்தை வந்து நிறுத்த முடியாது. பாராளுமன்றத்தில் கோஷம் போடாது, ஏற்கனவே போட்டுக்கிட்டீங்க. இப்போ அதிக கூட்டம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கோஷம் போடுவீங்க. அதை தான் இப்போ சொல்லியிருக்கீங்க. இந்த கோஷம் போடுறதுக்காக வெற்றி பெற்றோம் என்று பெருமையாக சொல்லியுள்ளீர்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த நீட்டில் நீங்கள் வந்து முத கையெழுத்து போடுவோம், அது நாங்கள் இங்கே நாங்கள் வந்தவொடனே நாங்கள் இதை மாற்றிடுவோம், என்னென்னமோ சவடால் உங்கள் கட்சிக்காரங்கெல்லாம் விட்டாங்க. நீங்களும் அதை தான் பேசிக்கிட்டு இருந்தீங்க. அது நடக்காதுன்னு உங்களுக்கும் தெரியும். உடனே கையெழுத்து 50 லட்சம் கையெழுத்து போட, 50 லட்சம் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சு என்ன சாதிக்க போகிறீங்க? இதெல்லாம் உங்களுடைய திமுகவுடைய கருணாநிதி காலத்திலிருந்து, அதாவது இந்திக்கு எதிராக போர் அப்படிம்பாரு, அப்புறம் இந்தி மந்தி எல்லாம் சொல்லுவார், அப்புறம் மனித சங்கிலிம்பார்.
எங்கள் மந்திரிகள், எங்களுடைய எம்பிக்கெல்லாம் ராஜினாமா பண்ணால் இவர் ராஜினாமா வாங்கி இவர் பாக்கெட்டில் வச்சுக்கிடுவார். இந்த மாதிரி செய்கிற வேலையை இந்த கையெழுத்து 50 லட்சம் கையெழுத்து போட்டு அனுப்ப போகிறோம். நீங்கள் போட்டு என்னத்தை சாதிக்க போகிறீங்க? நாங்கள் நீட் தேர்வை கம்ப்ளீட்டாக எடுத்து விடுவோம்னு சொல்லி நீங்கள் வாக்குறுதி கொடுத்து வந்தீங்க. அது தப்பான வாக்குறுதி. அசம்பிளி எலெக்ஷன்லேயே நீங்கள் நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா இப்போ இந்த போதைப் பொருள் விஷயத்தில் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஸ்கூல்களெல்லாம் இப்போ பிரச்சாரம் பண்ணுறீங்க. இப்போ ஸ்கூல்கள் பிரச்சாரத்தை விட அதை நினைக்கும் போதே கஷ்டமாக இருக்குது, அப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சேன்னு சொல்லி. நீங்கள் என்ன செய்யணும், மதுபானங்களும், அதாவது டாஸ்மாக் அரசாங்கமே மது விற்கிறத நிறுத்தி மக்களுக்கு நல்லது செய்ய நினச்சிங்கன்னா அது மிகப்பெரிய சாதனை. அதை நீங்கள் செய்ய மாட்டீங்க. அதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அது ஓடிக்கிட்டு இருக்கும். உங்கள் சமூக நீதியெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். சரி, மக்களுக்கு புரிய வேண்டும். எப்போது புரிகிறது என்று நாம் காத்திருப்போம். நன்றி.